குற்றம் சுமத்தி நீக்கியதால் இரவில் தூங்காமல் கண்ணீர் சிந்தியதாக செங்கோட்டையன் உருக்கம். பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என தெரியாதா என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி.
என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். இந்த இயக்கத்திற்காக 53 ஆண்டுகள் நான் இந்த இயக்கத்திற்காக என்னை அர்ப்பணித்தவன்.
53 ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்கிறாரு. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்கிறாரு, தலைமையில பொறுப்பு வச்சிருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
எடப்பாடி பழனிசாமிதான் A1 என கோடநாடு கொலை கொள்ளை வழக்கை சுட்டிக்காட்டி செங்கோட்டையன் பேட்டி. வழக்கில் சட்டரீதியான நடவடிக்கை எடுத்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பி டீம் சொல்லியிருக்கார். அவர் கருத்தை சொல்லுவரோ பி டீம் யார் என்பதை நாடு அறியும். நான் பி டீமிலே இல்லை, A1 அவர் இருக்கிறார். அதுதான் உண்மை.
கொடநாடு பற்றி பேட்டி கொடுத்திருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். பல முறை அதை பேசியிருக்கிறேன். ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதான் நாங்களும் செஞ்சோம்.
2026 திமுகவின் பி டீமாக செயல்படுவதுதான் செங்கோட்டையன் டிடிவி தினகரனின் திட்டம் என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. 2021 பி டீமாக செயல்பட்டு திமுக ஆட்சிக்கு வர காரணமானவர் EPS என டிடிவி தினகரன் சாடல்.
இவரெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்காக இவரெல்லாம் இணைக்க சொல்லல. திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைக்கெல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டனர்.
திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான். அதுபோல 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான்.
கட்சி கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. காவல்துறை உயரதிகாரிகள் பங்கேற்பு. November 5ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் கட்சி அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறும் என அறிவிப்பு. பீகாரி என்று அழைப்பது இன்று அவமதிப்பல்ல, பெருமிதம். பீகாரை ஆள்வதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வேண்டுகோள். பீகார் சட்டமன்ற தேர்தல் நல்லாட்சிக்கும் காட்டு ராஜ்யத்திற்கும் இடையிலான போட்டி. கோபால்கஞ்ச் தேர்தல் பேரணியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு.
பீகாரில் வீட்டை விட்டு வெளியே வரவே பெண்கள் அச்சப்படும் அளவுக்கு குற்றங்கள் நிகழ்கின்றன. பீகாரில் பெகுசராய் பரப்புரையின் போது காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி பேட்டி. வால்பாறைக்கு செல்ல இ-பாஸ் கட்டாயம். இன்று முதல் அமலுக்கு வந்த நிலையில் ஆழியார் சோதனை சாவடியில் வாகனங்கள் சோதனை. கடலூர் அருகே இருசக்கர வாகனமும் ஏடிஎம்மில் பணம் வைக்கும் வாகனமும் மோதி விபத்து. கணவன், மனைவி மற்றும் மகன் உயிரிழப்பு. சபரிமலை ஐயப்பன் கோயில் நகை திருட்டு வழக்கில் கோயிலின் முன்னாள் அதிகாரி கைது. ஆவணங்களை திருத்தி திருட்டுக்கு உடந்தையாக இருந்ததாக புகார். தெருநாய்களை கட்டுப்படுத்த 138 மையங்கள் மூலம் கருத்தடை செய்யப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு பிரமாண பத்திரம் தாக்கல். போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் கடத்தப்படுகின்றனவா என காவல்துறை திடீர் ஆய்வு. சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் 19 இடங்களில் காவல்துறை சோதனை. பௌர்ணமியையொட்டி நவம்பர் 4ஆம் தேதி விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில். 8 பெட்டிகள் கொண்ட ரயில் காலை 10:10 மணிக்கு புறப்படும் என அறிவிப்பு. குற்றம் சுமத்தி நீக்கியதால் இரவில் தூங்காமல் கண்ணீர் சிந்தியதாக செங்கோட்டையன் உருக்கம். பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பிலிருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என தெரியாதா என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி.
என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். இந்த இயக்கத்திற்காக 53 ஆண்டுகள் நான் இந்த இயக்கத்திற்காக என்னை அர்ப்பணித்தவன்.
53 ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்கிறாரு, தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
எடப்பாடி பழனிசாமிதான் A1 என கோடநாடு கொலை கொள்ளை வழக்கை சுட்டிக்காட்டி செங்கோட்டையன் பேட்டி. வழக்கில் சட்டரீதியான நடவடிக்கை எடுத்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பி டீம் சொல்லியிருக்கார். அவர் கருத்தை சொல்லுவோரோ பி டீம் யார் என்பதை நாடு அறியும். நான் பி டீமிலே இல்லை, A1 அவர் இருக்கிறார். அதுதான் உண்மை.
கொடநாடு பற்றி பேட்டி கொடுத்திருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். பல முறை அதை பேசியிருக்கிறேன். ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதான் நாங்களும் செஞ்சோம்.
2026இல் திமுகவின் பி டீமாக செயல்படுவதுதான் செங்கோட்டையன் டிடிவி தினகரனின் திட்டம் என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. 2021இல் பி டீமாக செயல்பட்டு திமுக ஆட்சிக்கு வர காரணமானவர் இபிஎஸ் என டிடிவி தினகரன் சாடல்.
இவர்களெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்காக இவர்களெல்லாம் இணைக்க சொல்லல. திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைக்கெல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டனர்.
திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான். அதுபோல 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான்.
கட்சி கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. காவல்துறை உயரதிகாரிகள் பங்கேற்பு. நவம்பர் 5ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் கட்சி அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறும் என அறிவிப்பு. பீகாரி என்று அழைப்பது இன்று அவமதிப்பல்ல, பெருமிதம். பீகாரை ஆள்வதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வேண்டுகோள். பீகார் சட்டமன்ற தேர்தல் நல்லாட்சிக்கும் காட்டு ராஜ்யத்திற்கும் இடையிலான போட்டி. கோபால்கஞ்ச் தேர்தல் பேரணியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. பீகாரில் வீட்டை விட்டு வெளியே வரவே பெண்கள் அச்சப்படும் அளவுக்கு குற்றங்கள் நிகழ்கின்றன. பீகாரில் பெகுசராய் பரப்புரையின் போது காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி பேட்டி. வால்பாறைக்கு செல்ல இ-பாஸ் கட்டாயம். இன்று முதல் அமலுக்கு வந்த நிலையில் ஆழியார் சோதனை சாவடியில் வாகனங்கள் சோதனை. கடலூர் அருகே இருசக்கர வாகனமும் ஏடிஎம்மில் பணம் வைக்கும் வாகனமும் மோதி விபத்து. கணவன், மனைவி மற்றும் மகன் உயிரிழப்பு. சபரிமலை ஐயப்பன் கோயில் நகை திருட்டு வழக்கில் கோயிலின் முன்னாள் அதிகாரி கைது. ஆவணங்களை திருத்தி திருட்டுக்கு உடந்தையாக இருந்ததாக புகார். தெருநாய்களை கட்டுப்படுத்த 138 மையங்கள் மூலம் கருத்தடை செய்யப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு பிரமாண பத்திரம் தாக்கல். போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் கடத்தப்படுகின்றனவா என காவல்துறை திடீர் ஆய்வு. சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் 19 இடங்களில் காவல்துறை சோதனை. பௌர்ணமியையொட்டி நவம்பர் 4ஆம் தேதி விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில். 8 பெட்டிகள் கொண்ட ரயில் காலை 10:10 மணிக்கு புறப்படும் என அறிவிப்பு.